இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் இந்த உலகம் மனிதர்களுக்கு தேவையான அனைத்தோடும் படைக்கப்பட்டு நம்ம எல்லா பொருட்களையும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையில் சில காரணங்களால் நம்மளுடைய உழைப்புகளும் நம்மளுடைய பொருளாதாரமும் வீணாக சுரண்டடிக்கப்படுது. கவனிச்சிருப்பீங்க. இப்போ வீணாக போயிட்டுருக்கிறது தெரியாது. ஆனால் சின்ன சின்ன ஒரு சில சப்போர்ட்டுக்காக நம்ம இவ்வளோலாம் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் ஆகிடுது பார்த்தீங்களா? ஆமாம். ஆனால் உண்மையிலேயே பொருளாதாரம் மிகையாக இருக்குதே, அவங்களுக்கும் கடவுள் சோதனையாக தான் அந்த பொருளாதாரத்தை கொடுக்குறாரு. பொருளாதாரமே இல்லாத சூழ்நிலையில் வறுமையில் இருக்கிறாங்களே, அவங்களுக்கும் அந்த வறுமையும் சோதனை தான். நாம் என்ன நினைப்போம், அப்பா கார் இருக்குது, பங்களா இருக்குது, நல்ல சொகுசாக வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிச்சயமாக அவங்களுக்கு தூக்கம் இருக்காது. கேள்விப்பட்டீங்களா? நிம்மதி இருக்காது. ஒரு சில பெரிய பெரிய விஐபிகள்லாம் அவங்க என்னென்னவோ நினச்சிட்டு இருந்தாங்க, எவ்வளோ பேர் அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க எப்படி மரணிச்சாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. எப்படி அவங்க திடீர்னு நல்லா அவ்வளோ ஆரோக்கியமாக பேசிகிட்டு இருந்தாங்க, எப்படி இப்படி முடியாமல் போனாங்க, கையை இன்னொருத்தவங்க தூக்கி காமிக்கிற மாதிரி சூழ்நிலைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சமீபத்தில் தொலைக்காட்சியில். இதை மாதிரி சூழ்நிலை எல்லாருக்கும் கூட வரும், எல்லாருக்கும் வரும், சரிங்களா? அப்போது நம்ம வாழக்கூடிய ஆரோக்கியமான காலங்களில் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற பாக்கியம், அருள் வளங்கள், அதாவது கண், காது, மூக்கு எல்லாமே அருளாக கொடுக்கப்பட்டது. இதை கொண்டு நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருளை கொண்டு கொடுத்தவனை நம்ம நினச்சி பார்க்கணும். ஆனால் பொதுவாக நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்களா, அவங்க ஏதோ பாவம் பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் குழந்தை பேச முடியாமல் ஆயிடுச்சு, அவங்க ஏதோ பாவம் பண்ணிட்டாங்க, இல்லை ஆம்பளை பிள்ளையாக பிறந்துச்சு அவங்க நல்லவங்க, பொம்பளை பிள்ளையாக பிறந்துச்சு அவங்க சரியில்லாதவங்க. நம்ம பொதுவாக உலகத்தில் அப்படி பேசிகிட்டு இருக்கோம். அவள் என்ன பாவம் பண்ணாலும் அதான் ஒரே பொம்பளை பிள்ளையாக பிறந்துச்சு நம்ம சொல்கிறோம். ஆனால் கடவுள் சொல்கிறாரு வேதத்தில், அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்ததென்று நற்செய்தி கூறப்பட்டால், சுப செய்தியாம், பெண் குழந்தைன்னா அது நற்செய்தியாம். அப்படி கூறப்பட்டால் அந்த உங்களோட சில முகங்கள்லாம் ஏன் இப்படி வாடி ஒரு மாதிரி கருத்து போயிடுது அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. அவனுக்கே நான் தான் சோறு போடுறேன், ஆனால் அவன் பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு துக்கமாகிடுறான். ஆனால் உண்மையிலேயே அது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தான். காஞ்சிபுரம் டு சென்னைக்கு கவர்மெண்டில் பஸ் விட முடியாத சூழலில் அவங்க வீட்டில் பஸ் விட்டாங்க. அவ்வளோ பெரிய பணக்காரங்க. இப்போ எவ்வளோ பெரிய பணக்காரங்க, அரசாங்கத்தால் முடியாத ஒரு விஷயத்த 76Bன்னு நினைக்கிற அந்த வண்டியோட நம்பர் சென்னை டு காஞ்சிபுரம் போகும். அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் எத்தனை பிள்ளை? ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. அந்த ஆம்பளை பிள்ளையோட நிலைமை என்ன தெரியுமா? குடிச்சிட்டு ஜல்லியில் படுத்து கிடப்பார்.
அந்த ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு பொண்ணு வீட்டில் எப்படி பொண்ணு தேடி கொடுத்துருப்பாங்க? இவ்வளோ சொத்துக்கும் இந்த ஒன்று தான் வாரிசு, இப்போ நம்ம பொண்ணு போனால் நல்லா இருப்பான்ற நம்பிக்கையில் கட்டி கொடுத்துருப்பாங்க. அப்படி தானே? அப்படி தானே? நம்மளும் அப்படி தானே பார்ப்போம். ஒரு ஆம்பளை பிள்ளை மொத்த சொத்துக்கும் அங்கே என் பொண்ணு போனால் வாழ்ந்துருவான்னு நினச்சி கட்டி கொடுத்துருப்பாங்க. அப்படி தான் அந்த பிள்ளையும் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் கடவுளுடைய பெரிய சோதனை, அவர் குடிச்சிட்டு தெருவில் படுத்து கிடப்பார். அவர் வேட்டி மேலே இருக்காருன்னு இல்லையான்னு அவருக்கு தெரியாது. நாங்கள் என்ன செய்வோம், இவ்வளோ ஒரு பொண்ணு எவ்வளோ நம்பி வந்திருக்குது அந்த பொண்ணு, அந்த பொண்ணு வெக்கப்படும், முதல்ல இவரை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் போட்டு துணியை போட்டு மூடிடுவோம் அப்படின்னு அவரை துணி வேட்டியெல்லாம் உடுத்தி விட்டு 4 பேராக கொண்டு போய் சேர்த்து தூக்கி அவங்க வீட்டில் போட்டுட்டு அந்த பொண்ணு திரும்பி பார்க்காம நாங்கள் வருவோம். ஏன்னா நம்ம முகத்தை பார்த்து கூட அந்த பொண்ணு வருத்தப்படக்கூடாது, எவ்வளோ நல்லா வாழணும்னு நினச்சி வந்திருக்கோம். ஆனால் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஆம்பளை பிள்ளை தான், அவ்வளோ சொத்துக்கும் அவங்க தான் வாரிசு. ஆனாலும் அவங்களுக்கு நாம் நினச்ச மாதிரி வாழ்க்கையெல்லாம் அமைஞ்சிராது. எங்கள் சித்தப்பா ஒரு ஆளுக்கு 5 பொம்பளை பிள்ளை, 6வதா ஒரு ஆம்பளை பிள்ளை. இந்த வரலாறுலாம் ஓரளவு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். எங்கள் சித்தப்பா ரொம்ப நல்லவர். தெருவில் உள்ள ஒரு குழந்தையா இருந்தாலும் எடுத்து கொஞ்சம் மகிழ்ந்து விளையாடுவார். ஒரு நல்ல குணம். ஆனாலும் கூட அவர் பெருசாக எதுவுமே சம்பாதிக்கலை. 5 பிள்ளைங்களையுமே அவர் வாழ்க்கை கொடுக்கல. 6வது ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டு அவர் மூத்தாவும் போயிட்டார், செத்து போயிட்டார். ஆனால் இன்றைக்கி அவங்க எப்படி இருக்காங்கன்னா, சொந்த வீடு, படித்து நல்ல சுகபோகமான வாழ்க்கை, கட்டி கொடுத்த பிள்ளைங்க எல்லாமே நல்லா வாழுது. 5 பிள்ளை பெற்றா அரசனும் ஆண்டி ஆயிடுவான் நமக்கு செய்தி சொல்கிறாங்கல்ல, அது பொய்யின்னு கடவுள் நிரூபிக்கிறார். பார்த்தீங்களா, பொய்யின்னு நிரூபிக்கிறார். அதில் முதல் குழந்தைக்கு நாங்கள் மாப்பிள்ளை பார்த்து முடிச்சு வைக்கிறோம். முதல் நாள் ராத்திரி பிள்ளையும் அனுபவிச்சுட்டு நகையும் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். அந்த பிள்ளைக்கு நாங்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணி வச்சோம். இப்போ அந்த பிள்ளைக்கும் திருமணம் ஆயிடுச்சு. நான் சொல்கிறது நீண்ட வரலாறு, ஒரு 30 ஆண்டு கால வரலாறு ஒரே சுருக்கமாக சொல்கிறேன் நான். இப்போ இதுக்கு கடவுளுடைய கிருபையினால 5 பொம்பளை பிள்ளைங்க நல்லா வாழுது. 6வதா பிறந்த பையன் டிகிரி முடிச்சுட்டு சொந்த வீடு கட்டி எக்ஸ்ட்ரா ஒரு இடம் வாங்கி நல்ல வாழ்க்கையில் இருக்கிறான், டிகிரி முடிச்சிருக்கான். இப்போ அவர் அவனால் ஏதாவது நடந்ததா? நல்லவர் அவ்வளோதான், அவரால் எதுவும் வீட்டுக்கு நடக்கலை. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு முடிவு எடுத்து இவங்கெல்லாம் இப்படி தான் ஆயிடுவாங்க, அவங்கெல்லாம் அப்படி தான் ஆயிடுவாங்க, இவங்க பாவம் பண்ணிட்டாங்க அதனால் இப்படி ஆயிடுச்சுன்னு யாருக்குமே சொல்லக்கூடாது. கடவுள் கொடுக்கப்பட்டிருக்க எல்லா விஷயங்களுமே எல்லாருக்குமே சோதனை தான். அழகு, நிறம், ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை எல்லாமே சோதிக்க தான் கொடுக்கப்பட்டிருக்கிறான். இந்த சோதனையில் யார் சரியாக அதை புரிஞ்சுக்கிட்டு கடவுளுக்கு கட்டுப்பட்டு யார் நடப்பாங்களோ அவங்களுக்கு இந்த உலகமும் அழகாக அமையும். மரணத்துக்கு பின்னாடி அழிவில்லாத ஒரு உலகம் இருக்குது. அதனால தான் நம்ம இங்கே இந்த சிரமத்தில் இருக்கிறோம். அந்த அழிவில்லாத உலகத்தை நினச்சி இந்த உலகத்தில் யார் சரியாக நடக்கிறாங்களோ அந்த அழிவில்லாத வாழ்க்கையில் ரொம்ப சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். அப்படி ஒரு வாழ்க்கைக்காக தான் கடவுளுங்க நம்மளை அனுப்பிச்சிருக்கிறார். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க இங்கேயும் ஜெயிக்க முடியும், அங்கேயும் ஜெயிக்க முடியும். இதை புரிஞ்சிக்காதவங்க முஸ்லீம்களையும் ஏமாறுறவங்க இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவங்களையும் ஏமாறுறவங்க இருக்கிறாங்க. முஸ்லீம்களையும் இதை புரிஞ்சிக்காத மக்கள் நிறைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் என்ன செய்கிறாங்க, தர்காக்கள், தாயத்து, தகடு, கயிறு, இது எல்லாமே போய் நம்மளை ஏமாத்துறான். ஒரு தெருவுக்குள்ள தொப்பியை போட்டு குல்லா போட்டு வருவான், என்கிட்ட இந்த கயிறை வாங்கிக்க நீ நல்லா இருப்ப அப்படின்னு ஆம்பளை இல்லாத நேரமாக 10 பூந்து ஒரு 10 ரூபாய்க்கு உள்ளே வந்து உட்காருவான். அப்புறம் 10,000 ரூபாய் அடிச்சுட்டு போயிடறான். இது மாதிரி திருட்டு வேலையெல்லாம் நடக்குது. அது மாதிரி ஏமாந்துடக்கூடாது ஆன்மீகத்தில். ஆன்மீகம் என்பது நம்ம மனைவியை எப்படி வச்சுக்கிறோங்கிறதுல ஆன்மீகம் இருக்குது. நம்ம குழந்தையோடு எப்படி நடந்துக்கிறோங்கிறதுல ஆன்மீகம் இருக்குது. எப்படி அண்டை வீட்டாரோட நடக்கிறோங்கிறதுல ஆன்மீகம் இருக்குது. எப்படி பெரியவங்களோட நடக்கிறோங்கிறதுல ஆன்மீகம் இருக்குது. இது எல்லாமே ஆன்மீகம் தான். இதுதான் தொழுகை. பிற மக்களோடு யார் உயர்வாக நடக்கிறாங்களோ, கடவுளோடைய தப்பாக நடந்துட்டா கூட கடவுளை ஏற்றுப்பார். சின்ன சின்ன குறைகள், தொழுகையில் குறை, நோம்புல குறை இருந்தால் கூட கடவுளை ஏற்றுப்பார், மன்னிச்சிருவார். ஆனால் பிற மக்களோடு நம்ம நீதமாக நடக்கலைன்னா அது பெரிய தண்டனைக்குரிய செயலாயிடும். நம்ம எவ்வளோதான் நன்மை செஞ்சாலும் வெற்றி அடைய முடியாது. ஒரு பெண் விபச்சாரியாக இருக்கிறாங்க, வாழ்க்கையில் ரொம்ப மோசமாக வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு நாய் தாகமாக இருக்குதேன்னு தண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளோதான் அவங்க செஞ்ச புண்ணியம், அவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்க. ஒருத்தவங்க கடவுளே கதின்னு கிடக்குறாங்க, ஆனால் ஒரு பூனையை வளர்க்குறேன்ற பேரில் அதுக்கு சரியாக உணவு போடலை, அவங்க நரகத்தில் இருப்பாங்க. அதை ஃப்ரீயாக விடலை, இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு சரியாக உணவு கொடுக்கல, இதுக்காக ஒருத்தவங்க நரகத்துக்கு போகிறாங்க. ஆனால் பிற உயிர்கள்ட்ட எப்படி நடக்கணுங்கிறதா ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாரும் ஒரு குடும்பம் தான். நமக்கெல்லாம் மேலே ஒரு சூப்பர் பவர் இருக்குது. மற்றது எல்லாமே படைக்கப்பட்டது தான். படைக்கப்பட்ட எதுவும் கடவுளாக முடியாது. அவங்க நல்லவங்களா இருக்கலாம். இயேசுநாதர் ரொம்ப நல்லவர், இயேசுநாதருடைய அம்மா ரொம்ப நல்லவங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த நல்லவங்களும் கடவுளாக முடியாது. நல்லவங்கன்னா நல்லவங்க, அவ்வளோதான். நல்லவங்களை பார்த்து நம்ம நன்மையை செய்யலாம், அந்த நன்மையும் சேர்த்து அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் கூலி வேண்டியது கடவுள் தான். அந்த கடவுள்கிட்ட தான் நம்ம தேவைகளை கேட்கணும். அந்த கடவுளுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்களும் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்மெல்லாம் ஒரு குடும்பம் தான், ஒரு இறைவன் தான், ஒரு வாழ்க்கை தான். சரிங்களா? இனி வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணுங்கிறது நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. சாவுக்கு பின்னாடி நம்ம அமைதியான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நம்ம கையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு கடவுள் கிருபை செய்யணும். அப்படிப்பட்ட கிருபையை நோக்கி தான் நாங்களும் முயற்சிக்கிறோம்.